வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வேலை பார்க்கும் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் ஆர்டிஓ இவர்கள் என்ன அரசுக்கு அடிமைகளா? மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் ஒரு அலுவலகத்தில் மட்டுமே அவர்கள் பணி செய்ய வேண்டும். ஆனால் 3 அலுவலகத்திற்கு சென்று பணியிடம் செய்வதால் மக்களுடைய குறைகளை எப்பொழுது தீர்ப்பார்கள்? மாநில அரசு, தமிழக முதலமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர், போக்குவரத்துறை ஆணையர் 200க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை எப்பொழுது நிரப்புவார்கள்? இந்த காணொலியை அரசிற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நாம் செய்திகளாக வெளியிட்டு வருகிறோம். மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற வகையிலே பல கோடி வாகனங்கள் தமிழக மக்கள் பயன்படுத்தி வருகின்ற இந்த சூழ்நிலையில் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் 200க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் கடந்த 4 ஆண்டு காலமாக திமுகனுடைய அரசு இன்னும் நிரப்பப்படாமலே தொடர்ந்து பல அதிகாரிகளை மன உளைச்சலை ஏற்படுத்தி ஒன்றுக்கு மேற்பட்ட 3 அலுவலகங்கள் சென்று வேலை பார்க்கும் அவலம் சூழ்நிலை இந்த அதிகாரிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த தள்ளப்பட்ட அதிகாரிகள் மன உளைச்சலோடு வேலை பார்க்கிறார்கள். குறிப்பாக கரூரிலே ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் 3 அலுவலகத்திற்கு சென்று வேலை பார்க்கிறார். மண்மங்கலம், அரவக்குறிச்சி மாவட்டத்தினுடைய தலைமையிடத்தில் செயல்படக்கூடிய மோட்டார் வாகன அலுவலகத்தில் இந்த 3 அலுவலகத்திலுமே அவர் வேலை பார்க்கிறார். மக்கள் பல மணி நேரம் காத்து கிடக்கும் சூழ்நிலைகள் தள்ளப்பட்டிருக்கிறது. மணிக்கணக்கில் அந்த கிரவுண்டில் உட்காந்துருக்காங்க. இந்த சூழ்நிலை மாறணும். ஒரே அலுவலகத்தில் ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் வேலை பார்க்கணும். 2 இடத்துல வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கும் இதே தான், 3 இடத்துல வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கும் இதுதான். இது ஆணையருக்கு தெரிஞ்சே இந்த மாதிரி அவர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கார். தமிழக முதலமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர், போக்குவரத்தினுடைய ஆணையர் ஏன் 4 ஆண்டு காலமாக இந்த காலி பணியிடங்களை நிரப்பப்படாமல் இந்த அதிகாரிகளை அடிமைகளாக வைத்திருப்பதற்கு என்ன காரணம்? உங்கள் அக்னி, மோட்டார் டுடே டிவி. பொதுமக்கள் போக்குவரத்துறை அலுவலகத்திற்கு வந்தார்கள் என்றால் மணிக்கணக்கில் காத்து கிடக்கும் அவலம் சூழ்நிலை. இதற்கு காரணம், ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் 3 அலுவலகத்திற்கு சென்று பணி செய்ய வேண்டும். 3 அலுவலகத்திற்கும் நாளை குறிப்பிட்டு ஒவ்வொரு நாள் என்று குறிப்பிட்டு அந்த நாட்களிலே அந்த அலுவலகத்திற்கு செல்வதால் மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை மூடிடணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் அவர்களெல்லாம் பேசிக்கொள்வதை நாம் காதால் கேட்க முடிகிறது. காரணம், ஒரு அதிகாரி ஒரு அலுவலகத்திற்கு ஒரு நாள் மட்டுமே வந்து சென்றால் மீதமுள்ள 4 நாட்கள் அந்த பொதுமக்களுடைய சேவைகள் எப்படி செய்ய முடியும்? குறிப்பாக கரூரில் அரவக்குறிச்சி, மண்மங்கலம், கரூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம், இதில் வேலை பார்க்குற மோட்டார் வாகன ஆய்வாளர் குண்டுமணி என்பவர் 3 அலுவலகத்திற்கும் சென்று வேலை பார்க்கிறார். மாவட்டத்தினுடைய எல்லைக்கு உட்பட்டு இருக்கின்ற கரூர் அலுவலகத்தில் பல மணி நேரம் அதிகாரி இல்லாதனால காத்துட்டு இருக்காங்க. சில நேரத்தில் அதிகாரி கலெக்டர் மீட்டிங்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்போ காலையில் வர்றவங்க மத்தியானம் 2 மணி வரைக்கும் அந்த அலுவலகத்திலே உட்காந்துருக்கணும். லைட் லைசன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எஃப்சி பார்க்குறதா இருந்தாலும் சரி, புது வண்டி ரினியூவல், அதாவது புது வண்டி நம்பர் வாங்குறதா இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் மணிக்கணக்கில் காத்திருக்கணும். இந்த சூழ்நிலை எதற்காக வந்தது? அந்த அதிகாரி மன உளைச்சலோடு தான் வேலை பார்க்குறாரு. உடல்நிலை சரியில்லாத ஒரு அதிகாரி மன உளைச்சலோட வேலை பார்க்குறாரு. அங்கே இருக்கிற ஆர்டிஓ என்ன வேலை பார்க்குறாருன்னா டேபிள் ஒர்க்கை பார்க்குறாரு. அவர் பிரித்து செஞ்சுக்கலாம். இவர் மேலேயே சுமையை சுமத்தி அந்த அதிகாரி பழைய வாகனத்துக்கு ரினியூவல் பண்ண வராங்க இல்லையா, 15 ஆண்டுக்கு பிறகு வர்ற அந்த வண்டி மட்டும் பார்க்குறாரு. அது ஆஃபீஸ் வாசல்லே நிறுத்தி. இது ஆணையருக்கு தெரியணும். ஒரு ஆர்டிஓ அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க அந்த எம்இ இன்ஸ்பெக்டர் என்ன வேலை பார்க்குறாரு, எப்படி வேலை பார்க்குறாருன்றத அந்த ஆர்டிஓ புரிஞ்சுக்கணும். ஏதோ ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்தோம், ஆர்டிஓ வேலை பார்க்குறோம், கலெக்டர் மீட்டிங் கூப்பிட்றாரு போகிறோம், உள்ளே வர்ற ஃபைலில் கையெழுத்து போடுறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. கீழே இருக்கிற அதிகாரிகளுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சுக்கணும். அரசு இன்னும் காலி பணியிடங்களை நிரப்பப்படாமலே 200க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இன்னும் பற்றாக்குறையிலேயே இருக்குது. இந்த பற்றாக்குறையை நிரப்புவதற்கு அரசு கவனத்திலேயே எடுத்துக்கிறதே கிடையாது. பல முறை நம்ம காணொலியில் யூடியூப் மூலமாக மக்களுடைய பிரச்சனையை எடுத்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். இதை இந்த அரசு காதே கொடுத்து கேட்கறது கிடையாது, என்ன ஏது என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் வருமானம் மட்டும் வரணும். வருமானத்திற்கு ஒரு குறியீடை வச்சுருக்காங்க. பல கோடி வாகனங்கள் தமிழகத்தில் இயங்கிட்டு இருக்கு சாலையில்.
இந்த வாகனங்கள் மூலமாக பல கோடி வருமானம் வரக்கூடிய இந்த அலுவலகத்தை சின்ன பின்னமாக்கி இன்னைக்கு மக்கள் ஒரு கேள்விக்குறியாக இந்த அரசு மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நல்ல நாள் கெட்ட நாளுன்னு சொல்லிட்டு நல்ல நாளில் போய் வண்டியை புதுப்பிக்கிறதும் அல்லது புது வாகனத்திற்கு பதிவெண் பெறுவதும் அல்லது ஒரு லைசன்ஸே ஒருத்தர் போனார்னா அந்த லைசன்ஸ் நல்ல நாளில் வாங்குவதற்கும் அவங்க ஆவலோட மக்கள் வந்து மனசில் நல்ல நாளில் பார்ப்போம், இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது, மூர்த்த நாளாக இருக்குன்னு சொல்லி விரும்புவாங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் அந்த அலுவலகத்தில் அதிகாரி இருக்க மாட்டார், வேற ஒரு அலுவலகத்துக்கு வந்துடுவார் இன்சார்ஜின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மக்கள் மனக்குமுறலோட இந்த அலுவலகம் எதுக்கு செயல்படுது, அதிகாரிகள் பற்றாக்குறை, அது யார் கேட்கறது, யார் செய்யறது அப்படிங்கிற ஒரு முடிவு இல்லாமல் மக்களே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையை ஆணையர் தயவுசெய்து கணக்கில் எடுத்துக்கணும். மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கிரேடு 2ல் இருக்கிறவங்க தயவுசெய்து நீதிமன்றத்துக்கு போங்க, நானே வழி சொல்லி தரேன். நீங்கள் வந்து இந்த அரசை நம்பி பிரயோஜனம் இல்லை, நல்லது செய்யுன்னு சொல்லிட்டு 10 வருஷமாக வழக்குகள் வந்து ஆணையர் அலுவலகத்திலே கிடக்கு, என்கொயரி என்கொயரின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் மனசுக்குள்ளே உங்களுக்குள்ள வேதனையை ஏற்படுத்திக்கிட்டு வேலை பார்க்குறதுல அரசாங்கத்துக்கு லாபத்தை சம்பாரித்து கொடுக்குறீங்க, அபராதத்தை அதிக தொகையை வசூல் பண்ணி தர்றீங்க. ஆனால் உங்களுக்கு உண்டான இந்த அரசு பணியிடம் மாற்றமோ அல்லது உயர்வோ இன்னும் வழங்கலை, கிரேடு 1க்கு கொண்டு வரல. இது போன்ற சூழ்நிலையில் எதற்காக நீங்கள் தயக்கத்தோடையும் மன நிம்மதி இல்லாமல் வேலை செய்கிறீங்க? துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சமத்தேன்னா நீங்கள்லாம் துணிஞ்சு நில்லுங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விமோசனம் வரும். காலி பணியிடங்கள் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் 200க்கும் மேற்பட்ட இடங்களை நிரப்பணும்னு சொல்லி இதுக்கு முன்னாடியும் பேசியிருக்கேன், இப்பயும் பேசியிருக்கேன், இப்பயும் 4 தாட்டி சொல்லியிருக்கேன். டிடிசி அவர்களை பணியிடம் ஜேடிசியாக போட்டீங்க, அதில் மிகப்பெரிய அவர்களுக்கெல்லாம் மிக சந்தோஷம். கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே அவங்க வீட்டுக்கு போகிறவங்க, பணி ஓய்வு பெறவங்க. டிடிசியாக ஆர்டிஓக்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கணும். அவர்களை சீனியாரிட்டி பிரகாரம் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுங்க. அந்த இடத்த காலி பணியத்தை நிரப்புங்க. நம்ம கடைசியாக கேட்குறது என்னென்னா, அரசு காலி பணியிடங்களை எப்பொழுது நிரப்பும், அதிகாரிகளுடைய மன உளைச்சலை எப்பொழுது தீர்க்கும், மக்களுடைய பிரச்சனையை எப்பொழுது தீர்க்கும்? மக்கள் இனி திமுக அரசுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் அமைச்சரும் முதல்வரும் போக்குவரத்துறை ஆணையரும் கூட்டு நடவடிக்கையாக எடுத்து உடனடியாக மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், ஆர்டிஓக்கள் காலி பணியிடங்கள், டிடிசி காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும். பொதுமக்களுடைய கருத்து இது. நீங்கள் யாரும் பொதுமக்களை பார்க்கறது கிடையாது. நாங்கள் பத்திரிகையாளர்களாக சென்று அவர்களை சந்திக்கிற பொழுது குறைகள் அதிகாரிகள் மேல் தான் வைக்கிறாங்க. அப்பாவி அதிகாரிகள் பலியாகிறார்கள். தயவுசெய்து இதற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். இந்த காணொலியை பார்க்கின்ற அத்தனை அதிகாரிகளும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு காணொலியை அனுப்பி வையுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பொதுமக்கள் அனைவரும் உங்களுக்கான பதிவு. நீங்கள் எல்லாம் கஷ்டப்படுறீங்க, ஆர்டிஓ அலுவலகத்துக்கு வந்து மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த சூழ்நிலை மாறக்கூடாது. இதை தொடர்ந்து இன்னும் ஒரு 8 மாதம் 10 மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. இது தொடர்ந்து இருந்தால் தயவுசெய்து திமுகவுக்கு இந்த மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று கூறி இந்த காணொலியை பார்க்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், வியூஸ் போடுங்க. உங்கள் அக்னி கிருஷ்ணமூர்த்தி. வணக்கம்.